அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி புளிக்க வச்சு தோசை சுடாமல் டக்குன்னு பண்ணுற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் பத்து நிமிஷம் தாங்க ஆகும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சட்டுன்னு பண்ணிடலாம். காலையில் மிக்சியில் வந்து அரைச்சிட்டு டக்குன்னு ஊற்றி எடுத்துடலாம். அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், கால் கப் கோதுமை மாவு, ரெண்டு காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன தக்காளி பழம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ரெண்டு ரெட் சில்லி எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் ரவை சேர்க்குறேன். நான் வந்து மெஷரிங் கப்புக்கு அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்கீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க. ரவையை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட மெஷரிங் கப்புக்கு கால் கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதா மாவு வேணும்னாலும் சேர்த்துக்கிடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து காஷ்மீரி சில்லி இல்லைன்னா நாலு வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு முக்கால் கப் தண்ணி சேர்த்து நல்ல மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இந்த மாவு வந்து நம்ம அரைச்சிட்டு உடனே தோசை ஊற்ற போகிறோம். அதனால இதில் வந்து சோடா சேர்த்து நம்ம தோசை வந்து ஊற்ற போகிறோம். மாவு வந்து இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்குது. இது வந்து நம்ம மெல்லிசான தோசையாக ஊற்ற போகிறதில்ல. நம்ம வந்து செட் தோசை மாதிரி திக்காக தான் ஊற்ற போகிறோம். அதனால் இந்த மாதிரி பதத்தில் இருந்தாலே ஓகே தான். இது கூட அரை ஸ்பூன் சோடா சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பு சோடா எல்லாம் மாவில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். உங்களுக்கு வந்து மெல்லிசான தோசையாக வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து தோசை ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. குழிக்கரண்டியில் வந்து மாவை எடுத்து அந்த பேன் வந்து சூடானோன்னா ஊற்றுங்க. இந்த தோசை வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இந்த மாதிரி திக்னஸில் வந்து ஊற்றிக்கோங்க. தோசை வந்து வேக ஆரம்பித்தோன்னா அதில் வந்து புள்ளி புள்ளியாக வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வர ஆரம்பித்தோன்னா ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இந்த தோசையை வந்து நம்ம திருப்பி போட போகிறதில்ல. தோசை நல்லா வெந்து வந்த உடனே நம்மளுக்கு வந்து நல்லா தெரியும், கலர் வந்து நல்லா மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து தோசையில் புள்ளி புள்ளியாக வர ஆரம்பிச்சிருக்கு, பச்சை மாவாக இருக்குது. என்ன கொஞ்ச நேரத்தில் வந்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தோசையோட கலரே நல்லா மாறி இருக்கும். பச்சை மாவு இல்லாமல் நல்லா தோசை வெந்தது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரி வந்தோடனே தோசையை வந்து வெளியே எடுத்துருங்க. தோசைக்கு மாவு அரைக்கும் போது காஷ்மீரி சில்லி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல பஞ்சு போலையும் இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு க்ரீன் சட்னி வச்சு பரிமாறினீங்கன்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டீங்கன்னா எத்தனை தோசை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, உள்ளே போய்கிட்டே இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
எப்பவும் ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமான பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணி சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசையை வந்து நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.